வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்ம வாஸ்து வகுப்பு ஆன்லைனில் கண்டக்ட் பண்ண போகிறோங்க. அதை பற்றி உங்களுக்கு விளக்குறக்காகத்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஏற்கனவே வந்து நாம் இரண்டு முறை வாஸ்து வகுப்பு நடத்தியிருக்கிறோங்க. நேரடியாக சென்னையிலையும் நேரடியாக கோயம்புத்தூர்லையும் நடத்தியிருக்கோம். இப்போ ஆன்லைனில் ரெண்டு மாத வகுப்பாக அறுபது வீடியோ கிளாஸும் அது இல்லாமல் எட்டு டு பத்து லைவ் ஜூம் கிளாஸும் சேர்த்து ஆல்மோஸ்ட் எழுபது வகுப்பு பக்கமாக வரப்போகுதுங்க. இந்த வகுப்புல குறைந்த பகுதி மட்டும் ஜோதிடத்தோட பகுதியாக இருக்கும். அது வந்து நல்ல நேரம் குறிக்கிறது, ஒருத்தருக்கான யோக நிலைகளை மட்டும் ஜோதிட பகுதியில பார்த்துட்டு பாக்கி எல்லாமே வாஸ்து அடிப்படையில பார்க்க போறோம். இதுல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதுமானதுங்க. வாஸ்து கத்துக்கணுங்கிற ஆர்வம் இருந்தா போதுமானதுங்க. இந்த வகுப்புல நாம பேசிக்ல இருந்து தான் கத்து கொடுக்க போறோம். எதுவும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் வழியா நம்ம இந்த எழுபது வீடியோக்கள் வழியா உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறோம். அறுபது ரெக்கார்டட் வீடியோ, எட்டு டு பத்து ஜூம் லைவ் கிளாஸுங்க. ஒவ்வொரு வீக்கெண்ட்லையும் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸோட லைவ் கிளாஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒன் டு ஒன் டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட சந்தேகங்கள் நிவர்த்தி பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் போட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த வகுப்புல உலகத்துல எங்க இருக்கிறவங்க வேணாலும் கலந்துக்கலாம். ஆண்கள், பெண்கள், பாகுபாடுகள், வயது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஆர்வம் என்பது அது ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிடர் அல்லாதவங்களா இருந்தாலும் இந்த வகுப்புகளை கத்துக்கிறது மூலம் நிச்சயமா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய வாஸ்தை நீங்க தெளிவா கட்டமைச்சுக்க முடியும். திசைகள் முதல் கொண்டு எட் நான்கு திசைகள், நான்கு கோணங்கள், இது மாதிரி எட்டு அமைப்புகளை வச்சுக்கிட்டு எந்த இடத்துல எப்படி உருவாக்கணும், எங்க இருந்தா என்ன மாதிரி விளைவுகள் தரும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்ல போறோம். ஸோ முதல்ல இதுல நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சுற்றுச்சூழல் வாஸ்து, என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் இருக்கு. என்விரான்மெண்ட் வாஸ்து தான் ஒரு ஒரு ஊரையோ ஒரு இடத்தையோ ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் ஒரு ஊர்ல இருக்க முடியுங்கிறத பத்தி சொல்லக்கூடிய அமைப்பு. இதை பத்தி எல்லா விஷயங்களையும் நம்ம முழுமையா ஆராய போறோம். ஒவ்வொரு திசையும் பத்தி அது என்ன விளைவுகளை தரும், அங்க பாசிட்டிவ் இருந்தா என்ன, நெகட்டிவ் இருந்தா என்ன, கிழக்கு வாசல்ல பாசிட்டிவா இருந்தா என்ன நடக்கும் அந்த வீட்டில் நடக்கும், நெகட்டிவா இருந்தா என்ன நடக்கும், பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நெகட்டிவ் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டா ஒரு கரெக்ஷன்ஸ், அதே மாதிரி ஒரு வீடு ஃபால்ட்டா இருந்தா எப்படி கரெக்ஷன் பண்ணணும், அந்த கரெக்ஷன் பண்ண ரிசல்ட் வந்து எப்படி எப்ப மாறும், இப்படி எல்லாத்தையுமே நம்ம அந்த பாடத்தின் வழியா ரொம்ப விளக்கமா நாம பார்க்க போறோங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அதுக்கு கட்டணம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். யாரெல்லாம் வகுப்புகளை கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு வந்து புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து வகுப்புகள் ஆரம்பங்க. வகுப்புகள்ல ரெண்டு மாதம் இருக்கு, புரட்டாசி ஐப்பசி இருக்கும். செப் அக்டோபர் நவம்பர் பதினஞ்சு பதினாறு வரைக்கும் இந்த வகுப்புகள் இருக்கும். மொத்தம் அறுபது நாள் கொண்ட இரண்டு மாத வகுப்பு, தமிழ் வகுப்பு. முழுக்க அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் ஒரே வகுப்பு தான். ரெண்டு கிளாசிபிகேஷன் இருக்காது, இதுக்குன்னு ஒரு ஹையர் கிளாஸ் அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப டீட்டெயில்டா வருங்க, ரொம்ப டீட்டெயில்டா எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். ரொம்ப பொறுமையா கத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கும் போது நிறைய விஷயத்தை நீங்க கத்துக்க முடியும். நிச்சயமா இந்த வீடியோ கிளாஸ், அதாவது இந்த வாஸ்து வகுப்பு கம்ப்ளீட் ஆகும்போது நீங்களே வந்து ஒரு முழுமையான ஒரு வாஸ்து நிபுணரா மாறுற அளவுக்கு என்னுடைய டீச்சிங் ஸ்கில் இருக்கும். ஏன்னா என்னோட டீச்சிங் ஸ்கில் ஏற்கனவே தெரியும். ஜாமக்கோல், நாடி, அட்வான்ஸ்டு பராசரா, திருமண பொருத்தம், இதெல்லாம் பல்லாயிரம் மாணவர்கள் படிச்சு அதை இன்னைக்கும் அவங்க வகுப்புகளை பயன்படுத்திட்டு இருக்கிறது அவங்க ஜோதிடம் பார்க்குற மெத்தடாலஜிலிருந்தே தெரியும். அதனால ரொம்ப one by one one by one கிளியரா ஒவ்வொரு ஸ்டெப்பா வருங்க. இந்த வகுப்புகள் வந்து முழுக்க யூடியூப் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் வரும். அது உங்களோட விருப்பப்பட்ட நேரத்துல டெய்லி வீடியோ பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்க ஒரு நேரா உட்கார்ந்து ஒரு வகுப்பை கேட்கிற மாதிரி தான் நம்மளுடைய பாடத்திட்ட முறையா இருக்கும். நான் போர்டு வச்சு உங்க முன்னாடி ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் ஏற்கனவே என்னோட மாணவர்கள் சொல்லுவாங்க, சார் ஒரு ஸ்பூன் ஸ்பீடிங் மாதிரி இருக்கும் உங்களோட டீச்சிங். அதாவது நான் இதை கேட்கணும்னு எழுதிட்டு இருப்பேன், நீங்க அடுத்த ஸ்டெப்ல வந்து அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுங்க. இந்த ஃபீல்ட்ல இருபத்தஞ்சு ஆண்டுகளா ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்த்திருக்கேன். பல்வேறு நபர்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாக்கியிருக்கேன். கல்யாணம் ஆகாத வீட்டுகளுக்கு அடிக்கடி மருத்துவம், நிறைய பிளாக் மேஜிக் நடக்கிற வீடுகள்ல இருக்கிற அமானுஷ்யமான பிரச்சனைகள் எல்லாம் வீட்டை மாத்தி ஆல்டர் பண்ணி செப்பரேஷன் செஞ்சு நிறைய விஷயங்கள் பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாக்கியிருக்கேன். ஸோ அந்த மாற்றங்கள் உங்க வீட்லயும் நடக்கணும். நீங்க இன்னும் பத்து பேருக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா இந்த வகுப்புகளை கலந்துக்கோங்க, இந்த வாஸ்து வகுப்புல கலந்துக்கோங்க. நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு பெரிய பயனா இருக்குங்க.
இது வந்து சிறிய தொகை தான் உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏழாயிரத்தி ஐநூறுங்கிறது வாஸ்துக்கெல்லாம் மிக மிக சிறிய தொகை தான். கண்டிப்பா இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.